வணக்கம். நம்ம சுத்தி இருக்கிற உலகத்துல வெப்பநிலைய சரியா அளக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஃபர்னஸ்ல இருக்கிற சூடுல இருந்து ஒரு சயின்ஸ் லேப்ல இருக்கிற பயங்கரமான குளிர் வரைக்கும் இது எல்லாம் நாம எப்படி துல்லியமா அளக்க முடியும்? இன்னைக்கு இந்த மாதிரியான கஷ்டமான வேலைய செய்யற ஒரு ஸ்பெஷல் சென்சாரை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஃபர்னஸ், அதுக்குள்ள உலோகமெல்லாம் குதிச்சிட்டு இருக்கு. இல்லனா ஒரு சயின்ஸ் லேப்ல மைனஸ் டிகிரில ஒரு ஃப்ரீசர் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிற வெப்பநிலையை எப்படி அளப்பீங்க? நம்ம சாதாரணமா பயன்படுத்துற மெர்க்யூரி தெர்மாமீட்டர் உள்ள வச்சா என்ன ஆகும்? அது அவ்ளோதான், உருகி போயிடும்.
அப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸுக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷலான கருவி தேவைப்படுது இல்லையா?
அதுக்கு தான் நம்ம ஹீரோ இருக்கார். இதோ இவர்தான் ஆர்டிடி, அதாவது ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலைகளுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சென்சார் இது.
சரி வாங்க, இந்த ஆர்டிடிக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
இப்ப நீங்க பாக்குறது ஒரு ஆர்டிடியோட டயக்ராம். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவான கம்பி இருக்கு. அதான் இதோட முக்கியமான பகுதி. அப்புறம் அதை கனெக்ட் பண்ற வயர்ஸ், அப்புறம் வெளியிருக்கிற வெப்பம், அழுத்தம், இதுல இருந்து எல்லாம் பாதுகாக்க ஒரு மெட்டல் ஷீத், அதாவது ஒரு உலோக உறை இருக்கு. இந்த டிசைன் தான் இந்த ஆர்டிடியை இவ்ளோ ஸ்ட்ராங்கா ஆக்குது.
இந்த ஆர்டிடியோட சீக்ரெட்டே அதுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன கம்பி தான். அது சாதாரண கம்பி இல்ல, ரொம்ப தூய்மையான உலோகத்தால செய்யப்பட்டது. பொதுவா பிளாட்டினம், நிக்கல் இல்லனா தாமிரம் மாதிரியான மெட்டல்ஸை இதுக்கு பயன்படுத்துவாங்க.
இது ஒரு முக்கியமான அறிவியல் தத்துவத்தின் அடிப்படையில வேலை செய்யுது. அதுக்கு பேரு பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். சிம்பிளா சொல்லணும்னா, சூடு அதிகமாக அதிகமாக அந்த உலோக கம்பியோட மின் தடையும், அதாவது ரெசிஸ்டன்ஸும் அதிகமாகும். எப்படி தெரியுமா? ஒரு கூட்டமான தெருவுல நீங்க நடக்க முயற்சி பண்றதா நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி சூடு அதிகமாகும்போது உலோகத்துல இருக்கிற அணுக்கள் எல்லாம் வேகமா அதிர ஆரம்பிக்கும். அப்போ அது வழியா போற எலக்ட்ரான்களுக்கு, அதாவது கரண்ட்டுக்கு வழி கிடைக்காது, தடை அதிகமாகும். இந்த தடையை, அதாவது ரெசிஸ்டன்ஸை அளந்து தான் நாம வெப்பநிலையே கரெக்டா கண்டுபிடிக்கிறோம்.
இந்த பிரின்சிபல்னால ஆர்டிடிகள் ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்ததா இருக்கு. ஆனா டெம்பரேச்சர் அளக்க ஆர்டிடி மட்டும்தான் இருக்கா? இல்லவே இல்ல. இப்போ அதுக்கு ஒரு போட்டியாளர் இருக்கார். அவரையும் நாம சந்திப்போம் வாங்க. அவர்தான் தெர்மிஸ்டர். இது செமிகண்டக்டர் மெட்டீரியல்ஸ்ல இருந்து தயாரிக்கப்படுற இன்னொரு வகையான சென்சார். சரி, இப்ப இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன போட்டி வச்சு பாத்துடலாம், யாரு எதுல பெஸ்ட்னு.
ஓகே, சென்சார்களின் மோதல். வாங்க, இந்த ரெண்டு சென்சாரையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். எது எதுல சிறந்து விளங்குதுன்னு பாப்போம்.
முதல் ரவுண்ட் ஆக்யூரசி, அதாவது துல்லியம். இந்த விஷயத்துல தெர்மிஸ்டர் தான் ஜெயிக்குது. அது ரொம்ப துல்லியமா வெப்பநிலையை அளக்கக்கூடியது. அடுத்தது ரெஸ்பான்ஸ் டைம், அதாவது எவ்ளோ சீக்கிரமா டெம்பரேச்சர் மாற்றத்தை கண்டுபிடிக்குதுன்னு பாப்போம். இதுலயும் தெர்மிஸ்டர் தான் ரொம்ப ஃபாஸ்ட், உடனுக்குடனே ரியாக்ட் பண்ணும். அப்போ தெர்மிஸ்டர் தான் கிளியர் வின்னர், அப்படிதானே? இருங்க இருங்க, அவ்ளோ அவசரம் வேண்டாம். ஏன்னா கதையில ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு.
அந்த ட்விஸ்ட் இதுதான், டெம்பரேச்சர் ரேஞ்ச். ஆர்டிடியால நம்பவே முடியாத அளவுக்கு வெப்பநிலையை தாங்க முடியும். அதாவது லிக்விட் நைட்ரஜன் அளவுக்கு குளிரான மைனஸ் டூ ஹண்ட்ரட் டிகிரியிலிருந்து அலுமினியமே உருகி போற plus eight fifty degree Celsius வரைக்கும் அசால்ட்டா வேலை செய்யும்.
ஆனா தெர்மிஸ்டரோட ரேஞ்ச பாருங்க, அது ரொம்பவே கம்மி. வெறும் மைனஸ் ஐம்பத்தஞ்சு டிகிரில இருந்து பிளஸ் நூத்தி பதினாலு டிகிரி வரைக்கும் மட்டும்தான் அதால வேலை செய்ய முடியும்.
இப்போ நமக்கு எல்லா விவரமும் கிடைச்சிருச்சு. அப்போ எது சரியான கருவி? வாங்க தீர்ப்ப பார்க்கலாம். இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா விஷயம் ரொம்ப தெளிவா புரியும். ரெண்டுக்குமே அதோட தனித்தனி பலம் இருக்கு. ரொம்ப அதிகமான சூட்டை அளக்கணுமா? அப்போ ஆர்டிடி தான் பெஸ்ட். அதனால தான் இண்டஸ்ட்ரியில அதை யூஸ் பண்றாங்க. இல்ல குறைஞ்ச வெப்பநிலைய துல்லியமா அளக்கணுமா? அப்போ தெர்மிஸ்டர் தான் சரி. நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ், ஏசி மாதிரியான சாதனங்கள்ல அதை பார்க்கலாம்.
அப்போ இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த சென்சார் பெட்டருங்கிறது கேள்வி இல்ல, எந்த வேலைக்கு எந்த கருவி சரியானதுங்கிறது தான் கேள்வி.
கடைசியா ஒரு கேள்வி. நம்மளோட டெக்னாலஜி நாளுக்கு நாள் சின்னதாகிட்டே போகுது, ஆனா இன்னும் பவர்ஃபுல்லாவும் சூடாவும் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அடுத்த தலைமுறை சென்சார்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும்? அது என்னென்ன சவால்களை சந்திக்கும்? யோசிச்சு பாருங்க.